ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு தாங்க பார்க்க போகிறோம். கண்டிப்பாக நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பதிவு பார்த்தீங்கன்னா பிகினர்ஸாக இருக்கட்டும், பேசிக் டெய்லராக இருக்கட்டும், இல்லை துணி வந்து ஒவ்வொரு தையக்கடையிலையாக தேடி தேடி போய் கொடுக்குறவங்களா இருக்கட்டும், எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லான பதிவு தான் நம்ம இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா தையல் கடை டெய்லரிங் ரகசியம் வந்து பார்க்க போகிறோம். தொழிலை தொடர்ந்து ரன் பண்ணுவதற்கான சின்ன சின்ன நுணுக்கங்கள் வந்து பார்க்க போகிறோம். ஃபேமஸ் டெய்லரின் நிலைமை வந்து பார்க்க போகிறோம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் அட்டவணை மாதிரி வந்து போட்டிருக்கேன். இது எதுக்காக நான் போட்டிருக்கேன்னு உங்களுக்கு வீடியோவில் வந்து தெளிவாக சொன்னால் மட்டும்தான் புரியும். இப்போ பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு முன்னாடியிலேருந்தே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் வந்தனால தொடர்ந்து வந்து தைக்க முடியாமையே போயிருச்சு. பொங்கலுக்கு மொதல் நாள் வரைக்குமே தொடர்ந்து நான் தைச்சேன். பொங்கல்ல இருந்தே இன்னைக்கு வரைக்குமே பார்த்தீங்கன்னா தைக்கவே முடியலை. அதுக்கான காரணத்தை வந்து நான் கண்டிப்பாக நான் சொல்லிடுறேன். நிறையா பேர் பார்த்தீங்கன்னா தைக்க கொடுக்குறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு தையக்கடையில் போய் துணியை கொண்டுட்டு போய் கொடுப்பாங்க. ஃபஸ்ட் டைம் கொடுத்துருப்பாங்க, அவங்க உடனே தச்சு கொடுத்துருப்பாங்க. அடுத்தடுத்து பரவாயில்ல, உங்க கேட்குற டயத்துக்கு கொடுத்துட்றாங்க, இங்கேயே கொடுப்போம்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து கொடுப்பாங்க. அடுத்தடுத்து தைக்கும் பொழுது கொஞ்சம் லேட் ஆயிடுது. அவங்க கேட்ட டயத்துக்கு அந்த டெய்லர் கொடுக்காம கொஞ்சம் ஒரு வாரம், பத்து நாள், பதினஞ்சு நாள் இப்படி லேட்டாகி கொடுக்குறனால அந்த கஸ்டமர் வந்து துணியை வாங்கிட்டு போயிட்டு வேற இடத்துல கொடுத்து தச்சிருவாங்க. அந்த வேற இடத்துல கொடுத்து தைக்கும் பொழுது அதில் அந்த ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மிஸ்டேக்குகள் இந்த மாதிரி வந்திருக்கும். ஏன்னா இவங்க ஆல்ரெடி கொடுக்கக்கூடிய இடத்துல எதுக்காக இழுத்தடிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான காரணத்தை பற்றி தான் நான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் நான் வந்து இந்த வீடியோவில் இந்த பதிவில் என்ன சொல்ல வர்றேங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து புரியும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு நாலு பேரோட துணிகளை வந்து நான் வந்து எழுதி வச்சிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்து பொண்ணு, அந்த பொண்ணு என்கிட்ட துணி கொடுத்து கிட்டத்தட்ட பதிமூணு மாதம் ஆகிவிட்டது. ஒரு வருஷம் ஆகி எக்ஸ்ட்ரா ஒரு மாதம் ஆயிருச்சு. போன வருஷம் டிசம்பர் மாதம் கொடுத்தது. இப்போ பார்த்தீங்கன்னா டிசம்பர் முடிஞ்சு ஜனவரியும் முடிய போது பதிமூணு மாதங்கள் ஆகிவிட்டன. இந்த இவங்க கொடுத்த துணி பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒன்பது ப்ளவுஸ் வந்து கொடுத்தாங்க. ஒன்பது ப்ளவுஸையுமே இப்போ தான் நான் வந்து தச்சுக்கிட்டு இருக்கேன். தச்சுக்கிட்டு இருக்க சமயத்தில் பார்த்தீங்கன்னா என்னோடய வீட்டுக்கார் மாமியார் ரெண்டு பேருமே வீட்டுக்கு வந்துட்டாங்க. அந்த டயத்தில் வீட்டு வேலைகளுமே கொஞ்சம் அதிகமாகவும் இருக்கும். நம்ம நாங்கள் மூணு பேர் அப்படின்னா கொஞ்சம் சின்ன சின்ன வேலைகள் இருக்கும். எக்ஸ்ட்ரா ஒரு பேர் ரெண்டு பேர் வந்துட்டாங்க அப்படின்னா எல்லா வேலைகளுமே நம்மளுக்கு வந்து அதிகமாகிக்கிட்டே இருக்கும். இந்த பொண்ணுக்கு தச்சுக்கிட்டு இருக்க சமயத்தில் வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்துட்டனால இந்த ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பெண்டிங் ஆயிருச்சு. இந்த ப்ளவுஸை தச்சு முடிச்சாதான் நான் அடுத்த கஸ்டமருக்கு வந்து தைக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒன்பது ப்ளவுஸுமே தைக்க முடியலை. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா என்னுடைய ரெகுலர் கஸ்டமர் அவங்க வந்து கொரியர் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாங்க. இவங்க வந்து ப்ளவுஸ் வந்து எப்போ கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு முன்னாடியே கொடுத்துட்டாங்க. இவங்க கொடுத்த துணிகள் பார்த்தீங்கன்னா மூணு லைனிங் ப்ளவுஸ், ஒரு நார்மல் ப்ளவுஸ், ரெண்டு சேரீ. இந்த ப்ளவுஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு வேறு ஷேப்பில் டிசைன் வந்து எனக்கு வேணாம், நெக்கோட ஷேப் மட்டும் வேறு வேறு மாதிரி வச்சுருங்க. அதில் எனக்கு பிடிச்ச டிசைன் பார்த்தீங்கன்னா திலகம் ஷேப்பு, அந்த டிசைனை யூஸ் பண்ணி தச்சிருங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து பொங்கலுக்கு கூட எனக்கு துணி வேண்டாம், பொங்கல் முடிஞ்சு எனக்கு வந்து நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா அந்த டைமில் தச்சு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த டைம்லேயும் பார்த்தீங்கன்னா விருந்தாடி வந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க. இந்த ப்ளவுஸையுமே தச்சுக்கிட்டு இருக்க சமயத்தில் விருந்தாடி வந்துட்டாங்க. அதனால இதுவும் தைக்க முடியாமல் பெண்டிங் ஆயிருச்சு. இந்த கஸ்டமருக்கு பொங்கல் முடிஞ்சு ஒரு ரெண்டு நாள் கழிச்சு அந்த ஸ்கூல் வந்து ஓப்பன் பண்ணுற டயத்தில் உங்களுக்கு தைச்சோம்னா ஒரு நாள் தைச்சோம்னா கொக்கியெல்லாம் வச்சுட்டு மறாவது நாள் கொடுத்துடலாம் அப்படின்னு நினைக்கும் போது அப்பயும் விருந்தாடி வந்துட்டாங்க. இந்த கஸ்டமருக்கும் தைக்க முடியலை. மூணாவதாக பார்த்தீங்கன்னா ஒரு அக்கா வந்து ஒரு சிறுதொழில் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க பொண்ணுக்கு வந்து கல்யாணம் வச்சுருக்காங்க. இவங்க இந்த கஸ்டமர் வந்து எப்போ துணி கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா உழவர் தினம் அன்னைக்கு, அந்த பொங்கல் முடிஞ்சு மூணாவது நாள் உழவர் தினம் அன்னைக்கு வந்து ப்ளவுஸ் வந்து கொடுத்தாங்க. இவங்களுக்கு வந்து எனக்கு பொங்கலுக்கும் வேணாம், பொங்கல் முடிஞ்சும் கூட எனக்கு வேணாம், எனக்கு வந்து என் பொண்ணுக்கு கல்யாணம் வச்சுருக்கோம், கண்டிப்பாக பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி கல்யாணம், எனக்கு வந்து கைக்கு வந்து ஒரு ஒன்றாந்தேதி பிறக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு நாளைக்கு முன்னாடி ப்ளவுஸ் வந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அவங்க மகளுக்கு பார்த்தீங்கன்னா மேரேஜ் மேரேஜ் ப்ளவுஸே என்கிட்ட தான் கொடுத்துருக்காங்க. அந்த மேரேஜ் ப்ளவுஸில் ஆரி ஒர்க்கெல்லாம் வேணாம், போட் நெக்கை யூஸ் பண்ணி அதில் உங்களுக்கு பிடிச்ச ஒர்க்கை மிஷின் ஒர்க்லேயே உங்களுக்கு பிடிச்ச ஒர்க்கை யூஸ் பண்ணி ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா லாங் பப் ஸ்லீவ், மேலே பப் வந்து கீழே வந்து பட்டையாக ஒரு பார்ட்ரு கொடுத்து எனக்கு வந்து அழகாக நீட்டாக உங்கள் ஸ்டைலில் தச்சு கொடுங்க. அந்த மேரேஜ் ஃபங்க்ஷனில் அந்த பொண்ணு வந்து அந்த சிம்பிள் டிசைனாக இருந்தாலும் சரி ஹெவியாக இருந்தாலும் சரி பார்க்குறதுக்கு லுக்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்து இன்னொரு ஒரு லைனிங் ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா அதிலே கொஞ்சம் டிசைன் இருந்துச்சு.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு லெஹங்கா ட்ரெஸ், கல்யாணத்தன்னைக்கு மொதல் நாள் போடக்கூடிய அந்த லெஹங்கா ட்ரெஸ்ஸும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எப்படி தைச்சா நல்லாயிருக்குமோ அந்த மாதிரி தச்சு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த பொண்ணோட அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு லைனிங் ப்ளவுஸ், இதில் வந்து உங்களுக்கு பிடிச்ச ஒரு சின்ன சின்ன டிசைன் வந்து தச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ கடைசியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய டய டயத்துலையும் கொடுக்க முடியலை. நேற்று ஃபோன் பண்ணிட்டு அவங்க என்ன சொல்லிட்டாங்க, என்னப்பா தச்சிட்டியான்னு கேட்டதுக்கு இல்லைங்க்கா வீட்டில் விருந்தாடி வந்துட்டாங்க, அதனால் தைக்க முடியலை, உங்களுக்கு எப்படி ஆச்சு நான் ஞாயிற்றுக்கிழமை நான் தந்துடுறேன் அப்படின்னு சொன்னதுக்கு அவங்க சொல்லிட்டாங்க, நீ ஞாயிற்றுக்கிழமை கூட ஒரு நாள் டைம் எடுத்துக்க, திங்கக்கிழமை ஷார்ப்பாக நான் ஈவினிங் வந்துடுவேன், எனக்கு எல்லா ப்ளவுஸுமே கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது போக பார்த்தீங்கன்னா குடியரசு தினத்தன்று நேற்று நைட்டு ஒரு பொண்ணு வந்தாங்க. இந்த கஸ்டமரை பற்றி நான் வந்து நிறையா சொல்லணும். இவங்க பார்த்தீங்கன்னா எப்போ என்கிட்ட ப்ளவுஸ் கொடுத்தாலும் சரி ரொம்ப அர்ஜென்ட்டு நெருக்கடியான சமயத்தில் வந்து எனக்கு அக்கா எனக்கு ப்ளவுஸ் தச்சு கொடுங்கக்கா, எனக்கு உடனே வேணும். எப்போதுமே உங்க கொடுத்தாலும் சரி உடனே அந்த ஒரு நாள் ரெண்டு நாள் தான் கேப்பு இருக்கும், அந்த மூணாவது நாளே எனக்கு ப்ளவுஸ் வேணும் அப்படின்னு சொல்லி எப்போதுமே அர்ஜென்ட்டாகவே கேட்பாங்க. இந்த கஸ்டமரை என்னால் ஒதுக்கவும் முடியாது. ஏன்னா இந்த கஸ்டமர் வந்து ஒரு நல்ல கஸ்டமர், கை மேலே காசும் கொடுத்துருவாங்க. ஆனால் இவங்க வந்து டிசைனும் சொல்லுவாங்க, உங்க கேட்ட டிசைனை வந்து நான் கரெக்டாகவும் தச்சு கொடுத்துருவேன். அளவுகள் எல்லாமே பக்காவாக இருக்கும். எப்போ வந்தாலும் சரி அளவெடுத்து தான் அந்த பொண்ணுக்கு வந்து நான் தச்சு கொடுப்பேன். எந்த ஒரு ப்ளவுஸாக இருக்கட்டும், சுடிதாராக இருக்கட்டும், லெஹங்காவாக இருக்கட்டும், எந்த ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் சரி அளவெடுத்து நான் தச்சு கொடுத்துருவேன். அதனாலேயே என்னமோ அந்த கஸ்டமருக்கு இங்கே தான் கொண்டுட்டு வந்து கொடுப்பாங்க. இப்பயுமே பார்த்தீங்கன்னா இந்த இந்த கஸ்டமருக்குரிய ப்ளவுஸும் இன்னும் தைக்கலை, பெண்டிங் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு மூணு ப்ளவுஸ் பெண்டிங் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கொரியர் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கும் இந்த ப்ளவுஸ் எதுவுமே இன்னும் தைக்கலை. இந்த கல்யாண பொண்ணுக்குமே பார்த்தீங்கன்னா இன்னும் எதுவுமே தைக்கலை. ஆனால் இவங்களுக்கு திங்கக்கிழமை கொடுக்கணும். அதுக்கிடையில நேற்று நைட்டு வந்த பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு திங்கக்கிழமை காலையில் பத்து மணிக்கெல்லாம் ப்ளவுஸ் வேணும்னு சொல்லிட்டாங்க. இவங்க கொடுத்த ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு டாப் வந்து கொடுத்துருக்காங்க, நைட்டி நாலு, சேரீ ஒன்று, ஒரு லைனிங் ப்ளவுஸ். இந்த லைனிங் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா எந்த டிசைனுமே வேண்டாம், ஃப்ரண்ட் நெக் பேக் நெக் எல்லாமே டீப்பாக வேணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அளவு வந்து எடுத்துட்டாச்சு. அப்புறம் வந்து பட்டு பாவாடை, இவங்க பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து கல்யாணம் ஆகி ஒரு ஒரு வாரம் தான் இருக்கும். திங்கக்கிழமை வந்து அழகர் கோயிலில் ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறனால இந்த ட்ரெஸ்லாம் கொஞ்சம் கேட்டிருக்காங்க, அவசரமாக நான் தச்சு கொடுக்கணும். இவ்வளவு எவ்வளவு அர்ஜென்ட் இருந்தாலும் சரிமே இந்த கஸ்டமருக்கு மட்டும் கேட்ட நேரத்தில் நான் வந்து தச்சு கொடுத்துருவேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மூணு கஸ்டமர் துணியையும் பெண்டிங்கில் வச்சுட்டு இந்த கஸ்டமருக்கு ஞாயிற்றுக்கிழமை நாளைக்குள்ளேயே ரெடி பண்ணி கம்ப்ளீட்டாக வச்சு முடிச்சிருவேன், தச்சு முடிச்சிருவேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கிராமத்து பொண்ணுக்கு மொத்தம் ஒன்பது ப்ளவுஸில் ஆறு ப்ளவுஸ் வந்து தச்சு முடிச்சுட்டு மூணு ப்ளவுஸ் மட்டும்தான் தைக்கணும். இந்த மூணையுமே தச்சுட்டு ஃபுல்லாகவே கொக்கி வைக்க கண்டிப்பாக இன்னைக்கு சாயந்தரம் ஆயிரும். இந்த ப்ளவுஸ் எல்லாமே இன்னைக்கு சாயந்தரம் நைட்டுக்குள்ளே ரெடி பண்ணி முடிக்கணும். சாயந்தரம் ஆறு மணிக்குள்ளேயே ரெடி பண்ணி வச்சிடணும். அட் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நான் அந்த லாஸ்ட்டாக கொடுத்த கஸ்டமர், குடியரசு தினத்தன்று கொடுத்த கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஃபுல்லாக தச்சு நாளைக்கு நைட்டுக்குள்ளேயே ரெடி பண்ணி வச்சிடணும் இந்தது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த மேரேஜ் பொண்ணுக்கு கொடுத்ததை வந்து அவங்களுக்கு திங்கக்கிழமை தான் கொடுக்கணும். அவங்களுக்கு திங்கக்கிழமை ஈவினிங் கொடுத்தா போதுமானது. இவங்களுக்கு திங்கக்கிழமை ஃபஸ்ட்டு வந்து அவங்க பொண்ணுக்கு ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த அக்காவுக்கு கூட மறுநாள் காலையில் கூட கொடுத்துக்கலாம். இந்த கஸ்டமருமே நம்மளுக்கு வந்து காசு கரெக்டாக கொடுத்துருவாங்க. இந்த கொரியர் ஆஃபீஸில் ஒர்க் பண் ஒர்க் பண்ணுறவங்களுமே காசு கரெக்டாக கொடுத்துருவாங்க. எல்லாருமே கரெக்டாக கொடுத்துருவாங்க. என்ன காரணத்தினால தைக்க முடியாமல் போயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக தச்சுக்கிட்டு இருக்க நேரத்தில் வீட்டில் யாராவது விருந்தாளிகள் வந்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக தைக்கவே முடியாது. என்னன்னு கேட்டிங்கன்னா நான் இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம லேடிஸ் டெய்லராக இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக தைக்க முடியாது. இதே ஜென்ஸ் டெய்லராக இருந்தாங்க அப்படின்னா வீட்டில் எவ்வளோ கெஸ்ட்டு வந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா அவங்க வீட்டில் அவங்க ஒய்ஃப் இருக்காங்க, வீட்டில் பசங்க இருப்பாங்க. ஆளுக்கு ஒரு வேலையை பார்த்தா அவங்க எத்தனை நாளைக்கு வேணாலும் அந்த கஸ்டமர் இருந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஜென்ஸ் டெய்லர்னால் அவங்க மூணு நேரம் சாப்பிட்ற வேலைகள் மட்டும்தான், மீதி எல்லாமே அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து எல்லா வேலையும் பார்த்துக்குருவாங்க. ஜென்ஸ் டெய்லர் வந்து டைமுக்கும் கொடுத்துருவாங்க. இதே லேடிஸ் டெய்லராக இருந்தோம் அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா வேலைகளுமே நம்ம தான் பார்க்கணும். வீட்டுக்கு விருந்தாடி வந்தாலும் நம்ம தான் பார்க்கணும். விருந்தாடி வந்த சமயத்தில் தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அர்ஜென்ட் ப்ளவுஸ் எல்லாமே நிறையா வரும். அந்த டயத்தில் நம்மளால் தைக்க முடியாமல் போகிறதுக்கு காரணமே வீட்டில் விருந்தாடி வர்றதுனால நம்மளால் கரெக்ட் டைமுக்கு கொடுக்க முடியாமையும் போயிடுது. இந்த மாதிரி அனுபவம்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரெகுலராகவே இந்த மாதிரி அனுபவம்லாம் எனக்கு நிறையாவே இருந்திருக்கு. நிறையா பேர் தைக்க கொடுக்குறவங்க இவங்கள்ட்ட போனால் எப்போ பாருங்க இழுத்தடிச்சேதான் தருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நிறையா பேர் சில பேர் வந்து பரவாயில்ல இழுத்தடிச்சாலும் பரவாயில்ல, இந்த டெய்லர்ஸ் தான் நம்ம இந்த டெய்லர்ஸ்கிட்ட தச்சு போடுற ப்ளவுஸ் தான் நம்மளுக்கு வந்து பக்காவாக கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு சில கஸ்டமர் வந்து இவங்கள்ட்டே கொடுத்துட்டு போயிடுவாங்க. சில பேருக்கு பொறுமையே இருக்காது. எவ்வளோ இழுத்தடிச்சாலும் பரவாயில்ல, இனிமேல் இந்த டெய்லர்ஸ்கிட்ட கொடுக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போய் அடுத்த டெய்லர்கிட்ட கொடுத்து வாங்கும் பொழுது அதில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனை இருக்கும். அப்போ தான் அவங்க நினச்சி பார்ப்பாங்க, ஐயோ நம்ம இந்த டெய்லர்கிட்ட வந்து கொண்டுட்டு வந்து கொடுத்தோம், எனக்கு ப்ளவுஸ் போட்ட ஃபீலே இல்லை, ரொம்ப ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன பிரச்சனை இருக்கா அப்படின்னு சொல்லி அப்படியும் புலம்புவாங்க.
நாங்கள் வந்து தைக்க முடியாமல் போகிறதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா வீட்டில் விருந்தாடி வர்றனால தான் தைக்கவே முடியாமல் போயிடுது. வீட்டு வேலைகளும் அதிகமாகிடுது. அந்த டயத்தில் அர்ஜென்ட் ப்ளவுஸுமே நிறைய ஆயிடுது. அப்போ ஒவ்வொன்றையும் முடிச்சு வர்றவங்களாட்டியுமே ஒரு சிலருக்கு பெண்டிங் ஆகி போயிடுது. இந்த மாதிரி தான் ஆகுது. இதோட பார்ட் டூவில் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you friends. Video பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.